நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வந்துட்டு இரண்டு வழிகள் இருக்குது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். You can live as if nothing is miracle. You can live as if everything is miracle. நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு டூ வேஸ் இருக்குங்க. என் வாழ்க்கையில் எதுவும் நடந்தாலும் அற்புதமாக இருக்கும்னு நினைக்கலாம். என் வாழ்க்கையில் என்ன அற்புதங்கள் நடக்க போகுது, இந்த மாதிரி சிந்திக்கிறவங்க. That means nothing but of positive way of thinking and negative way of thinking. நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு ஒரு ப்ராப்ளம்ஸையும் கன்ஃபியூஷன்ஸையும் வந்துட்டு நம்ம பார்க்குற கண்ணோட்டம், that means angle of viewing the things, நம்ம எந்த கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறோம் அதை வச்சு தான் வந்துட்டு இருக்கும். நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு அப்டக்கல்ஸ், தடங்களையும் பிரச்சனைகளையும் வந்துட்டு நம்ம சக்ஸஸுக்கு வந்துட்டு ஒரு படியாக நம்ம வந்துட்டு பாசிட்டிவ் திங்கிங் மூலிமா வந்துட்டு மாற்றிக்கலாம். அதே வரக்கூடிய அந்த தடங்களையும் அதுக்கப்புறமா வந்துட்டு பிரச்சனைகளையும் வந்துட்டு பெருசாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா வந்துட்டு அந்த பிரச்சனையோடு தான் நம்ம வாழ்க்கையை வந்துட்டு முடிஞ்சு போயிடும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னக்கூடிய இந்த இரண்டு வகைகள் இருக்குது பார்த்தீங்களா? இது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டத்தை வந்துட்டு நம்ம மாற்றணும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பழைய காலத்துல வந்துட்டு அந்த ரோஜா பாக்கோட ஒரு மேலே இருக்கக்கூடிய கவர் இருக்கும். அந்த கவர் மேலே என்ன இருக்குமானா வந்துட்டு ஒரு பொம்மை இருக்கும். அது சாதாரணமாக பார்க்கும்போது நம்மளுக்கு எதுவும் புரியாது. அது வந்துட்டு ஒரு பக்கம் பார்க்கும்போது தாத்தாவோட பொம்மையும், இன்னொரு பக்கம் திருப்பி பார்க்கும்போது வந்துட்டு பாட்டியோட பொம்மையும் இருக்கும். That means நீ எப்படி பார்க்குறியோ அப்படி தான் உங்களுக்கு வந்துட்டு தெரியும். உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பர்செப்ஷன் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசிட்டிவ் பர்செப்ஷன் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா வந்துட்டு வாழ்க்கை வந்துட்டு எது நடந்தாலும் வந்துட்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்துட்டு உங்களோட சக்ஸஸ்க்கு வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக வந்துட்டு இருக்கும். இல்லை நான் எதிர்மறையாக நான் வந்துட்டு சிந்திக்கிறேன் நீங்கள் நினச்சிங்கன்னா வந்துட்டு வாழ்க்கையை அதையோடையே வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும். எப்பயும் கவலையிலோடையும் கஷ்டத்திலேயே வந்துட்டு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே வாழ்க்கை இருந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் ஹெல்த்தியாகவும் வெல்தியாக இருக்கணும்னா வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லக்கூடிய வாழ்க்கை முறைகள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கடைபிடிக்கலாம். நன்றி.